லட்சுமி பாட்டியை பார்க்க வந்துட்டோம். பாட்டியோட முதுகெலும்பு பாருங்களேன், எந்த அளவுக்கு வளைஞ்சு போயிடுச்சுன்னு.
ராங்கம்மா, புள்ள குட்டிய நீங்க எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருந்தா சரி.
நம்ம ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் எவ்ரி மந்த் பாட்டிக்கு வந்துட்டு நம்ம சாப்பாட்டுக்காக உதவிட்டு இருக்கோம். சகோதரி ஒவ்வொரு மாதமும் 15,000 15,000 அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அதை நம்ம 3 பேருக்கு ரொம்ப தேவை உள்ளவங்களுக்கு தான் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் எப்போவுமே பண்ணது நம்மளோட லட்சுமி பாட்டிக்காக தான். சாப்பாடு செலவுக்காக வந்துட்டு கொடுத்து உதவிட்டு இருக்கோம். இந்த மந்த் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பில் வந்து பார்த்தீங்கன்னா 5400 ருபீஸ் வந்திருக்குது. Thank you cheese, ரொம்ப ரொம்ப நன்றி. ரெண்டாவதாக வந்துட்டு ஒரு ஐயாவுக்கு, ஊனமுற்ற ஐயாவுக்கு நம்ம உதவ போகிறோம். மூணாவதாக வாய் பேச முடியாத, காது கேட்காத அவங்க கேன்சர் பேஷண்ட்டு, அந்த பேச்சியமான ஒரு அக்கா, அவங்களுக்கு உதவ போகிறோம்.
ராங்கம்மா, உங்களால நான் சாப்பிட்டு இருக்கிறேன் சாமி. யார் இருக்கிறாங்க? எனக்கு யாருமே இல்லை, நீங்க தான். உங்களால நான் சாப்பிட்டே இருக்கிறேன் சாமி. நீங்க பார்த்து எனக்கு நீங்களும் போட்டு சாமி.
கண்டிப்பா பாட்டி, அவங்க எந்த விதத்துலையும் கைவிட மாட்டாங்க. வெயில் இந்த சைடு எப்படி இருக்கு? ஒரு மூச்சு குளிருக்கும் பாட்டி இப்படித்தான் செஞ்சாங்க.
ஆ
இப்போ வெயில் பயங்கர 104 டிகிரி.
தவறு பார்த்தீங்களா?
வேர்க்கூர் பவுடர் ஒன்று வாங்கி போடுங்க பாட்டி.
ஒன்று வாங்கிக்கலாங்க.
நீங்க அமௌண்ட் கையில கொடுத்ததுமே வாங்கிக்கோங்க ஒன்று.
ஆ வாங்கிட்டு நினைச்சாங்க, அதே நிறைய நினைச்சாங்க.
என் பிள்ளைங்களா அவங்களுக்குமே உடம்பு சரியில்லை.
ஆ அதான்.
எல்லாம் இந்த வெயிலுக்கு ஜூஸ் அது இதுன்னு குடிக்கிறாங்களா.
ஆமாம், அது உண்மைதான்.
சின்னவனுக்கு இருமல், பெரியவனுக்கு காய்ச்சல், ரெண்டும் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ
சரி, உங்களுக்கு அமௌண்ட் கொடுக்கணும்ல,
ஆமாம், உப்பு எப்படி என்ன பண்ணுறாங்க?
பக்கத்துல சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்.
ஆ ஆ
ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, தோழி தோழி என்னோட தோழி சொல்லிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ
காலையில என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் மத்தியானம் சாப்பாடுங்க.
இட்லி சாப்பிட்டீங்க. மத்தியானம் சாப்பாடு. இப்போ நைட்டுக்கு தோசை வந்துருமா?
ஆ ஆ சாப்பாடு தயிர் வாங்கிட்டு, ஒரு தயிர் வாங்கிட்டேன் பிள்ளைங்க.
சரி சரி சரி, ஓகே, சூப்பர் பாட்டி. தயிர் மோரெல்லாம் நிறைய சாப்பிடுங்க.
ஆ நைட்டுக்கு கட்டி கொடுத்தா நல்லா இருக்கும்.
சூப்பர் பாட்டி.
அதனால நைட்டுக்கு தயிர் வாங்கிட்டு.
நம்ம மீல்ஸ் கொடுக்கும்போதே கொஞ்சம் சேர்த்து கொடுத்துருங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ஆமாங்க. ஆ ஆ
பாட்டி கொஞ்சம் கரைச்சி குடிச்சா நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க.
ஆமாங்க.
காலையில் டிஃபன் எடுத்துப்பாங்க. இடையில 11 o'clock பார்த்தீங்கன்னா பால்
ஆ
பாட்டிக்கும் உள்ள கிடக்கிற அந்த பூச்சிக்குட்டிக்கும்.
ஆ எப்படி போட்டோ வச்சுட்டீங்க?
ஆமா, பூச்சிக்குட்டியும் எடுத்தாச்சு.
நான் எப்படி போகணும்னு நினைப்பேன், வீடு இருக்கிறாங்க அப்படின்னு நினைப்பேன்.
நினைக்கிறீங்களா? ரொம்ப நன்றி பாட்டி. இப்போ லீவு பசங்களுக்கு.
இருந்தாலும் கம்பெனி போனாங்கன்னா வீட்டுக்காங்களா அது தெரியல அப்படின்னு அப்படின்னு அதையும் நினைப்பேன்.
என் வீட்டுக்காரரா? என் வீட்டுக்காரருக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவு.
பழகுது.
மற்றபடி இந்த கவர்மெண்ட் லீவ் விடுறாங்கல்ல, அப்பவும் லீவு.
ஆ நீங்க
மற்ற நாள் இடையில லீவே போட மாட்டாரு.
ஆ
ஏதாவது தேவைன்னா மட்டும்தான் லீவ் போடுவாரு.
அப்புறம் சும்மா லீவ் போட்டு நீங்கள் வந்தீங்க.
ஆமாம் பாட்டி, பாட்டிக்காக ஹோட்டலில் அமௌண்ட்டு கட்டியாச்சு. கையில் நம்மளோட சேனல் சார்பாக 1500 ருபீஸ் எவ்ரி மந்த் கொடுத்துட்ருக்கோம். அதை நம்ம செலவு கொடுத்துட்டு போயிடலாம். Thank you, thank you so much Australia sister.
உங்களால் நான் சாப்பிட்டுருக்கேன் சாமி. நீங்களும் நான் ஆள் இருக்கிறேன் சாமி. நீங்களும் இருக்கிறீங்க எனக்கு.
சரி பாட்டி, எதையும் நினச்சி ஒரி பண்ணாதீங்க, எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க.
எங்க?
உடம்ப பார்த்துக்கோங்க. நான் இடையிலையும் இன்னொரு டைம் வந்து பார்க்க வரேன்.
ஆ.
கோபி ஒரு வேலை இருக்குது, சரிங்களா?
ஆ.
அப்போ வந்துட்டு உங்களை பார்க்க வரேன்.
ஆ. சாமி ராமம்மா, நான் கடவுள்கிட்ட ஏந்திக்கிறேன். நீங்கள் நல்லா புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும் சாமி.
சரி பாட்டி, திரும்ப இடையில வரேன், சரிங்களா?
ஆ ஆ ஆ எங்கள் வந்த வண்டி நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருக்கணும்.
இடையில வந்து உங்களை பார்க்கலாம்.
நல்லா நல்லா ஆண்டவருக்கு வேண்டிக்கிறேன்.
சரி, thank you பாட்டி, thank you, thank you.
நம்ம வந்து முத்துசாமி ஐயாவை பார்க்க மாட்டோம். ஆஸ்திரேலியா நாட்டு சகோதரி சார்பாக உதவ வந்திருக்கிறோம். இவரோட கால் வந்து ஆக்சிடெண்ட்டில் போயிடுச்சு. இங்கே வந்து இவர் தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்து வயிற்று வலியால் அவதிப்பட்டுட்டு இருக்காரு. மெடிக்கல் உதவி நம்ம லாஸ்ட் மந்தே வந்துட்டு ஹாஸ்பிட்டல் செக்கப்லாம் முடிச்சாச்சு. சரியாக சாப்பிடாம உள்ள வந்து இன்டர்னல் வந்து குடல் ஃபுல்லாக புண்ணாக இருக்குது அப்படின்ட்டாங்க. ஐயா எப்படி இருக்கீங்க?
சொல்லு. பரவாயில்லாம நான் இருக்கிறேன்.
வயிற்று வலியில எப்படி இருக்கு?
வயிற்று வலியில் ஒன்றும் பரவாயில்ல.
சரி சரி. லாஸ்ட் மந்த் ட்ரீட்மெண்ட்ல இருந்தாங்க.
ம் ம்
உங்களுக்கு ஆஸ்திரேலியா நாட்டில் இருந்து ஆஸ்திரேலியா சகோதரி தான் உதவி இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்க மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4 வருஷமா உதவிட்டு இருக்காங்க.
ம் சரி.
மாதம் மாதம் 15,000 கொடுக்கும். அது வந்து நம்ம வந்து பல பேருக்கு அதை சேர்த்துட்டு இருக்கோம். தேவை உள்ளவங்களுக்கு, ரொம்ப எமர்ஜென்சியாக உள்ளவங்களுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம்
உங்களோட மாத்திரை மருந்து செலவுக்காக கொடுத்து உதவி இருக்கிறாங்க. 5000 ரூபாய் உதவி இருக்கிறாங்க மெடிக்கலுக்காக.
ஆ சரி. மேடம் பேர் என்னங்க?
லாவண்யா.
லாவண்யா.
ஆமாம், போன மாதம் வந்து உங்களுக்கு சிங்கப்பூர்ல இருந்து உதவுனாங்க.
ம்
இப்போ வந்து உங்களோட மெடிக்கலுக்காக ஆஸ்திரேலியா நாட்டில இருந்து உதவி இருக்கிறாங்க.
ஆஸ்திரேலியா. சரி மேடம், ஒரு இதுக்கு என்னை பற்றி நான் சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர், சாத்தூர் பக்கத்தில் மேட்டுப்பட்டி. என் குடும்பம் என்னை கை விட்டுருச்சு. நான் ஏதோ தர்மம் எடுத்து பிழைச்சிக்கிட்டு இருக்கேன். மோட்டர் பைக்கை அடித்து கீழே போட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ளவங்க தான் தூக்கி எடுத்து விருதுநகர் சிஹெச்க்கு அனுப்புனாங்க. அங்கே தான் கால் எடுத்தாங்க.
கால் எடுத்துட்டாங்க.
கூட என் குடும்பம் யாரையும் என்னை பார்க்கல. யாரையும் நான் பார்க்க விரும்பலை.
இன்ஃபார்ம் பண்ணீங்களா கால் இந்த மாதிரி எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு?
இல்லை, இன்ஃபார்ம் பண்ணலை.
குடும்பத்துக்கு பண்ணல. ஆக்சிடென்ட் அப்பவே யாரும் வந்து பார்க்கலங்கிற அந்த ஒரு வருத்தம்.
ஆமாம்.
சரி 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 சிஸ்டர், நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு. நீங்க பண்ற அனைத்து நல்ல விஷயங்களையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு. உங்க குடும்பத்துக்கு நிறைய நிறைய சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நாங்க வேண்டிக்கிறோம்.
உங்கள் குடும்பம் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு இதும் எல்லா கடவுளும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி, மருந்து வாங்கிக்கோங்க, சாப்பாடு செலவுக்கு வச்சுக்கோங்க.
ம் ம் சரி.
சரிங்களா? ஏதாவது எமர்ஜென்சினா என்னோட நம்பர் கொடுத்துட்டு போகிறேன்.
ம்
கண்டிப்பாக நீங்கள் கூப்பிடுங்க.
ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வரும்போது நான் பார்க்குறேன், கோயிலுக்கு வந்துட்டு தான் இருப்பேன்.
ம் சரி. தீராத வயிற்று வலியோட துடியாக துடிச்சிக்கிட்டு இருக்கேன். அடுத்த காலம் இல்லை. ரெண்டாவது உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா சுகமாக இருக்க வேண்டும் சொல்லி ஆண்டவரை வேண்டிக்கிறோம்.
சரியாக சாப்பிடாம சரியாக தண்ணி குடிக்காம அந்த வெயில்லையே உட்காந்து தர்மம் எடுத்து தான் அவருக்கு அந்த பிரச்சனை. நிறைய தண்ணி குடிங்க ஐயா.
ம் சரி. லாவண்யா மேடம், எங்களுக்கு உங்கள் பணம் எனக்கு மருத்துவ செலவுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
மாத்திரை செலவு மருந்து வாங்கிட்டு சாப்பாட்டுக்கு வச்சுக்கோங்க.
ம்
மாதம் மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக உதவ முயற்சி பண்ணுவோம். சரிங்களா?
ம் சரி சரிங்க.
ஏன்னா மெடிக்கல் உதவிங்கும் போது நான் அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன்.
ம்
ஏன்னா அந்த வயிற்று வலி, தலைவலி அதெல்லாம் ரொம்ப கொடுமையானது.
ஒரு வருஷமாக வயிற்று வலியால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குதுங்கம்மா.
அதுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டு பார்க்கலைங்க ஐயா?
ட்ரீட்மெண்ட் ஆஸ்பத்திரி போய்கிட்டு தான் இருக்கிறோம்.
அப்பப்போ கவர்மெண்ட் ஜிஹெச் போயிட்டு இருப்பீங்க.
அப்போ ஆமாம், சிஹெச் தான் போகிறோம்.
அந்த வலிக்கு அப்போதைக்கு ஊசி போட்டு விடுவாங்க.
ஆமாம்.
ஓ சரி சரி. உள்ளே வந்து இன்டர்னல் ஃபுல்லாக ஐயாவுக்கு வந்து அரிச்சு போயிடுச்சுன்ட்டாங்க. இது இப்படியே விட்டோம்னா அது வந்து கேன்சரில் கொண்டு போய் விட்டுருமா. அந்த குடல் வந்துட்டு சுத்தமாக வந்து அரிச்சு அழுகி போயிடுச்சுன்ட்டாங்க. அதனால தான் இந்த வயிற்று வலி. Australia Sister ரொம்ப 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 நன்றி உங்களோட உதவிக்கு. இந்த ஐயாவுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இவரோட வீடே இந்த வீல் சேர் தான். இதில் தான் எல்லா திங்ஸும் பெட்டி முதற்கொண்டுமே வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு இந்த வளாகத்தில் தங்கிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. Australia Sister ரொம்ப ரொம்ப நன்றி. ஐயாவுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். போய் நான் அப்போலோ மெடிக்கலில் நான் பேசிடுறேன். அங்கே போய் மெடிசன் வாங்கிக்கோங்க.
ஆ ம்
சரிங்களா? ஏன்னா அங்கே கொஞ்சம் டிஸ்கவுண்ட் நம்மளுக்கு வந்து ஒரு 10% வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
சரி.
அங்கே வாங்கி சாப்பிடுங்க.
ம்
கரெக்டாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த வயிறு வலியும் திரும்ப வராமல் இருக்கும்.
ம் சரி சரி மேடம்.
சரிங்களா?
ஆஸ்திரேலியா லாவண்யா மேடத்தை என்று நான் மறக்க மாட்டேன். நன்றி.
நன்றி. Thank you, thank you ஐயா.
நம்ம பேச்சி அக்காவும் இந்த அம்மாவும் தான் பார்க்க வந்திருக்கோம். ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் உதவ வந்திருக்கோம். அவங்க வாய் பேச மாட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு 44 வயசா?
44 வயசு.
44 வயசு ஆகுது. இப்போ டாக்டர் வந்து பயாப்சி இடத்துல வந்து கேன்சர், பிரெஸ்ட் கேன்சர்ன்னு இருக்காங்க. பிரஸ்ட் கேன்சர் இப்போ தான் வந்துட்டு அதை கட்டி 2 கட்டி இருக்குன்னு இருக்காங்க. பாட்டி, உங்களுக்கு ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து உதவி இருக்காங்க.
சரி, லாவண்யா பொண்ணா?
ஆமாம், அவங்களே தான் அக்காவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக உதவி இருக்கிறாங்க. பேச்சி அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா பிரஸ்ட் கேன்சர் கிட்டத்தட்ட இப்போ ஆப்ரேஷன் பண்ணுற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. 2 கட்டி இருக்குன்னு இருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் நம்ம 5000 மெடிக்கல் செலவுக்காக உதவ போகிறோம். புண்ணு இருக்கு.
சரியா போயிடும். அந்த பிரஸ்ட்டில் வலிக்கிற வலி அவங்களுக்கு ஃபுல்லாகவே தலை, காது, உடம்பு ஃபுல்லாக ஒரு பெயின் இருக்கிற மாதிரி தோணும் போல் இருக்குது. ரொம்ப கொடுமையான ஒரு வலி தான். ஏன்னா நிறைய அந்த மாதிரி கேன்சர் பேஷண்ட் பார்த்துருக்கோம். ஏன்னா குப்பாயமெல்லாம் பயங்கர அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. தூக்கங்கிறது இருக்காது. Thank you Australia sister, உங்களோட உதவி உங்களுக்கு உதவுறதில்ல. நம்ம சொல்கிற டாக்டர்கிட்ட தான் பார்த்துட்ருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் இவங்க வந்தாங்க அப்படின்னு
வெளிநாட்டிலேருந்து உதவிக்காக அவருக்கு நன்றி சொல்லு. ஆ
அவங்க தான் உங்களுக்கு மருத்துவ செலவுக்காக கொடுத்துருக்காங்க.
சரி.
தலை வலிக்குதா? மாத்திரை ஒன்று வாங்கி கொடுங்க பாட்டி.
ஆ சரி சாமி.
ஆ,
தலைவலினா நான் மாத்திரை வாங்கி தரேன்.
மாத்திரை வாங்கி கொடுங்க. முடிஞ்ச டாக்டரை கூட்டி போயிருங்க.
நல்லா இருக்கணும் கடவுளேன்னு. ஆ
சரி, முதல்ல தலைவலிக்கு போய் பாருங்க பாட்டி.
ஆ என் பொண்ணு பூ போட்டோட நல்லா இருக்கணும்.
ம்,
ஆயுசோட கடவுளே. நான் 100 ஆயுசு நல்லா இருக்கணும் சாமி.
சொல்லுங்க. ஏன்னா எங்கேயோ இருந்து உதவுறாங்கல்ல பாட்டி நம்மளுக்கு.
ஆமாம், உதவு மகாராஜங்க உதவுதாக.
இல்லாட்டி அவங்க கொடுக்கலன்னா நீங்க மருத்துவ செலவு என்ன பண்ணுவீங்க?
ஆமாம், நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி.
புடவை வேணுமா?
சாமி என்னை பெற்ற ஐயா
சரி, நான் வாங்கி தரேன். ஆ, நான் கொண்டு வந்து தரேன் உங்களுக்கு. டெய்லி குளிக்க வச்சிருங்க பாட்டி. குளிக்க வச்சு அந்த புண்ணை வந்து நல்லா தொடச்சி விட்டு டாக்டர் கொடுத்தா அந்த பவுடரை போட்டுருங்க.
டெய்லி குளிப்பான். ஆ இல்லை ஜனசை நல்லா
ஏன்னா அப்பதான் வந்துட்டு அந்த புண்ணு வந்து ஒன்றும் இல்லாட்டி வெயிலுக்கு பிப்பு எடுக்கும்.
ஆமாம்,
ரொம்ப என்ன சொல்றது, ஆமா பிப்பு எடுக்கும் வெயிலுக்கு.
பூச்சி.
காலைல என்ன சாப்பிட்டீங்க?
இந்த இட்லி தோசை கொடுத்தாங்க, சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? சரி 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 சரி. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
சாப்பாடு சாப்பாடு.
ஆ சாப்பாடு.
சரி சரி சரி.
நான் என் பொண்ணு 100 வயசு வரைக்கும் நல்லா இருக்கணும் சாமி. நான் மறக்கவே மாட்டேன்ப்பா.
நான் அவங்க உதவுறதுனால தான் இன்னைக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆ டெய்லி வழியால் குடிச்சிக்கிட்டு இருக்கோம் சாமி.
என்னமோ சொல்றாங்க பாட்டி, என்னன்னு கேளுங்க, புரியல.
என்ன சொல்கிறா?
கேட்டு சொல்லுங்க.
என்ன சொல்கிறேன்னு? ஓ, அப்பா இல்லையா அவளுக்கு?
அப்பா இல்லையாம்மா? சரி சரி.
நல்லா இருக்கணும் சாமி, கடவுளே நல்லா இருக்கணும். நீ இந்த புள்ள நல்லா இருக்கணும் சாமி.
Thank you, thank you so much Australia sister. நான் அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். உடனே போயிட்டு இவங்க வந்து 4000 ஹாஸ்பிட்டலில் கட்டிடுவாங்க. மீ 1000 ருபீஸ் கையில் வச்சுப்பாங்க. நம்ம சொல்கிற டாக்டர்கிட்ட தான் பார்த்துட்ருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து நர்ஸும் நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க, இவங்க வந்தாங்க, இந்த ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தோம் அப்படின்னு. ரொம்ப நன்றி சிஸ்டர், thank you.